வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் புஞ்சை புளியம்பட்டியில நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு ஏதுன்னு தெரியல, உள்ள போய் பாத்திரலாம். மாடுகள் வரத்துகள் அதிகமாக தான் இருக்கு. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிகள், கன்றுகள், அதோட விலை நிலவரத்தை பார்க்க போறோம். ஓகே, இன்னைக்கு வந்து ரேட் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டிங்கிற ஏரியால நடக்கிறது. ஈரோடு வட்டத்திலேயே நடக்கிற மாட்டுச்சந்தை வாரந்தோறும் வியாழக்கிழமை காலையில நடக்கும். காலையில 5 to 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். விலை கொஞ்சம் குறைவா நல்ல தரமான மாடுகள் வாங்கலாம். வாங்க அப்படியே உள்ள பதிவுக்கு போயிடலாம். என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட எடுத்துட்டு உள்ள போனோம்னா பொடி கன்று ஒரு 4 கன்று வச்சிருக்காங்க. அது போக பெரிய சைஸில் இருக்கிற கடாரி ஒரு 2 வச்சிருக்காங்க. என்ன ரேட் வருதுன்னு கேட்டுருவோம். விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா நம்ம கிட்ட பேச மாட்டாரு. ஐயா வணக்கம், நீங்க சொல்லிருங்க.
சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை கிடாரி கன்றுகள் இருக்கு?
அண்ணா இன்னைக்கு கிடாரிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 உருப்படியோட வித்துருச்சுங்க. 10 உருப்படி தான் இருக்குது. கொண்டாந்தது 5 உருப்படி கொண்டாந்ததுங்க, வித்துருச்சுங்க.
சரி,
மீதி இருக்கிறது இவ்வளோதாங்கண்ணா.
மீதி இருக்கிறது இவ்வளவுதான்.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட்ல வரும் இந்த ஜெர்சி கண்ணெல்லாம்?
அண்ணா சர்ச்சி கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 5 ரூபா வருங்கண்ணா.
இது 5 ரூபா வரும்.
ஆமாங்கண்ணா.
அந்த பொடி கண்ணுனா சவள சட்டை
அண்ணா இந்த பொடிக்கு இது ஒரு 4 ரூபா வருங்கண்ணா. இது ஒரு 6 ரூபா வருங்கண்ணா.
இது 6 ரூபா ரேஞ்சுக்கு வரும்.
ஒரு 6 ரூபா ரேஞ்சு வருங்கண்ணா.
சரி, நான் அந்த
அவர் சொல்கிறத அப்படி சொல்லுவாங்கன்னா நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாங்கண்ணா.
வாங்கிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
அந்த பெரிய சைஸ்ல இருக்கிற ஜெர்சி சட்டைங்க
அண்ணா பெரிய சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ரூபா வருங்கண்ணா. பார்ட்டி சொல்லுவாங்க. நம்ம பல்லு பாக்கிய பார்த்து சுழி சுத்தமாக இருந்தாங்க, மடிகாம்பெல்லாம் சுத்தமாக இருந்தா அவங்க பார்ட்டி என்ன ரேட்டு கேட்க சொல்லணும் அந்த ரேட்டுக்கு வாங்கி தருவோங்கண்ணா.
வாங்கி தரலாம்.
வாங்கி தருவோங்கண்ணா.
நீங்க எப்படி மாடு வாங்கி தருவீங்களா?
அண்ணா நான் மாடு வாங்கி தர்றதாங்கண்ணா.
எந்தெந்த சந்தைக்குண்ணா போறீங்க?
அண்ணா நம்மளுக்கு எல்லா சந்தையும் பார்த்தீங்கன்னா ஈரோடு 2 நாளுங்கண்ணா, திருப்பூர் ஒரு நாளுங்கண்ணா, அந்தியூர் 2 நாளுங்கண்ணா, சீனாவரம் ஒரு நாளுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. புளியம்பட்டி ஒரு நாள்.
தரமான மாடுகளை பார்த்து வாங்கி தருவீங்க.
தரமான மாடுகளை பார்த்து நல்ல மாடை எடுத்து தருவோங்கண்ணா.
சரி, அப்புறம் உங்க நம்பருக்கு இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா 90 43 30 11 56ங்க. 56. குமாருங்கண்ணா.
பேர் குமார்.
குமாருங்கண்ணா.
அது வேலை முடிஞ்சதாட்டு இருக்குங்க.
அண்ணா பாட்டுருக்குறாங்கண்ணா, கேட்டுருக்குறாங்கண்ணா, கேட்டுருக்குறாங்கண்ணா. நல்ல அருமையான சர்ச்சுங்கண்ணா. கருப்பு சட்டியில் அருமையான சர்ச்சுங்கண்ணா.
சரி, ஓகே.
ஓகே.
அது போக ஜெர்சியில செவலை ஒன்று இருக்கு, கருப்பு சட்டை ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு பொடி ஒன்று இருக்கு.
ஆனா அந்த கருப்பு சட்டை என்ன ரேட்னா வரும்? 19. எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா? ஒரு வருஷம். இது என்ன இந்த செவலை? 16 4. இது ஒரு வருஷத்துக்கு பக்கமா இருக்கும். சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி கொம்புல வந்து வெள்ளை அடிச்ச மாதிரி வந்தீங்கன்னா பால் திறன் அதிகமா இருக்குங்கிற மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க. ஓகே, அப்படியே நம்ம உள்ள போய் பார்த்துக்கலாம். அப்படியே இங்க ஜெர்சியில பொடிக்கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. உங்களையும் சேர்த்து எடுக்கிறதா? உங்களையும் சேர்த்து எடுக்கிறதா வந்திருக்கா? இருங்க, மைக்கு தான், பயப்படாதீங்க.
வாங்கிக்கலாண்ணா.
இந்த ஜெர்சி கண்ணு என்ன ரேட்டு வரும்? இந்த கண்ணு என்ன ரேட்டு வரும்?
இதுங்களா 20 ரூபா சொல்லுங்க.
20 ரூபாயா?
ஆமா.
பழ விடுற கண்டிஷன்லயும் 25 ரூபா 22 ரூபா சொல்றாங்க.
நீங்க
என்ன ரேட்னு வருது இது?
1000 கம்மி,
சொல்றாங்க.
1000 கம்மியா கொடுங்க. போங்க, குடிச்சு போங்க.
19 ரூபாய்னா கொடுக்கலாமா?
மானம் கண்ட மாடு, புடி மாடு இது.
ஜல்லிக்கட்டுக்காக கொண்டு போய் விடுறாங்க. புடிமாடா புடிமாடா இல்லையான்னு கேக்குறதுக்கு. காலையில நம்மள வச்சு காமெடி பண்ணுவீங்களா? நீங்க கொண்டாந்துருக்கீங்களா?
நான் கொண்டு போறது, நானே கொண்டு போறது.
வாங்கறதுக்கு வந்திருக்கீங்களா? கொண்டு விற்கிறதுக்கு கொண்டாந்தீங்களா?
வாங்கறதுக்கு வந்தோம்.
வாங்கறதுக்கு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் சோமருங்க.
இங்க வந்து சந்தையில எப்படி நல்ல மாடு கிடைக்குமா?
கிடைக்குமோ கதை போனி போ வீடு பார்த்து வாங்கிக்க, நல்லா வேணா பார்த்து வாங்குறது வேணும்.
பார்த்து வாங்கிக்கிறதா சரி, ஓகேங்க ஐயா. நீங்க எதிர்பார்த்த மாதிரி கண்ணு ஏதாச்சும் கிடைச்சிங்களா?
இன்னும் பார்க்கலீங்க, இப்பதான் வந்தோம்.
இப்பதான் வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
சரி.
நல்லா நம்மளை வச்சு நல்லா விளையிறாங்க. அது போக ஜெர்சியில் ஒன்று இருக்கு, நல்ல பெரிய சைஸ்ல. ஆனா இந்த ஜெர்சி என்ன ரேட்னா வரும்?
ஜெர்சிங்களா 27 ரூபா வருங்க.
27. எத்தனை பல் போடுற தரத்துல இருக்குமா? 2 பல்லு. 27 சொல்றாங்க. விலைக்கு இதை அனுசரிச்சு தருவீங்களா?
ஆனா அது கேக்குதுண்ணே.
கேக்குறீங்க.
அவன் 27 கேக்குறாங்க, நான் 30 ரூபா சொல்லிட்டு இருக்கிறேன்.
30 ரூபா சொல்றீங்க. சரி, ஓகே. சரிண்ணா. அது போக ஜெர்சியில நிறைய மாடுகள் வந்திருக்கு. இன்னைக்கு மாட்டு வியாபாரம் கொஞ்சம் சூடாக தான் போயிட்டு இருக்கு. அப்படி இவங்க வந்து நம்ம கிட்ட பேச மாட்டாங்க, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இங்க 2 ஜெர்சி வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. சந்தை கொஞ்சம் இன்னைக்கு சூடு பரகத்தா இருக்கு. அண்ணன் கிட்ட கேட்போம். அண்ணன் எப்பவுமே ரெஸ்பான்ஸ் கொடுத்து பேசிட்டு இருப்பாரு.
ரொம்ப நாளா காணா.
இல்லைன்னா கொஞ்சம் பிஸியா போயிட்டோம். வணக்கம் இன்னைக்கு வந்து எத்தனை கண்ணு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா இன்னைக்கு ஒரு 10 கொண்டு வந்தோம்ண்ணா. 8 கொடுத்தாச்சு, 2 நிக்குது.
முடிஞ்சது, ரெண்டு மட்டும் தான் கைவசம் இருக்கு.
2 நிக்குது, 2 இருக்குது.
மழை காரணமா எல்லாம் வியாபாரம் டல்லு அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லைங்க, இன்னைக்கெல்லாம் நல்லா வித்துருக்குதுங்க.
நல்லா வித்துருக்கு.
ஆ, நல்லா வித்து போச்சுங்க.
சரி, நான் இப்போ கையில் இருக்க இந்த ரெண்டு கண்ணு மட்டும் பார்த்துடலாங்க. இது எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பாருங்க பாருங்க. அண்ணா, இது ரெண்டு பல்லுங்கண்ணா. 25 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
25 ரூபா கேக்குறாங்க.
கேட்குறாங்க.
நீங்க என்ன ரேட்ல சொல்றீங்க?
27 சொல்லிட்டு இருக்கிறேங்க.
27.
ஏழு ஏழு.
மாடு நல்லா நெட்டு போக
ஆ, நல்லா நெட்டு போக்குங்க. காம்பு சுத்தா, கை கால் ஊக்கமான மாடுங்க.
சுத்தமான மாடு.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. அது போக அந்த ஜெர்சி எவ்வளோ?
ஆ, ஜெர்சி வந்து 26 ரூபா சொன்னுங்க. 22 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா. பல்லு போடல இன்னும்.
20 பல்லு போடல.
பல்லு போடல.
சரி, ஓகே. இன்னைக்கு 8 மாடுகள் எல்லாம் விற்பனை முடிஞ்சுது.
ஆ, விற்பனை முடிஞ்சுங்கண்ணா, முடிஞ்சுங்க.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாம்.
ஒன்லி கடாரி மட்டும் தான் பண்றேன்னு இருக்கீங்க.
கிடாரி மட்டும்தான், கிடாரி மட்டும்தான்.
ஜெர்சி எவ்வளோ இருக்கீங்க? இதுல ஹெச்எப் கிடைக்குமா?
ஹெச்எப் இருக்குதுங்கப்பா, வீட்டில் இருக்குதுங்க.
இருக்குது.
இருக்குது இருக்குது.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
95 789 44 789.
ஊர்னா?
ஊர் தான் புளியம்பட்டிங்க.
புளியம்பட்டியே தான்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா, நன்றி.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து 3 ஜெர்சி சட்ட மாடு வாங்கியிருக்காங்க. மூணுமே கடாரி. பார்க்க நல்லா இருக்கு. ஒண்ணு என்ன ரேட் வந்து? ஐயா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சார் அவனாசி.
அவனாசி. இப்போ வந்து 3 கண்ணு வாங்கியிருக்கீங்க, கடாரி கண்ணு.
ஆமாம்,
என்ன ரேட்டு சொல்லி ஒண்ணு என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க ஐயா?
20 20
20 20 சொல்லி 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
வாங்கிட்டுமுங்க.
என்ன ரேட்டு சொன்னாங்க ஒவ்வொன்று?
27.
26ங்களா? 26 சொல்லி 20 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. எல்லாமே எத்தனை, ஒரு 1.5 வருஷம் இருக்குங்களா?
எல்லாம் 3 வயசு இருக்கு.
3 வயசு இருக்கு. பல் போட்டாச்சு, 2 பல் தரத்துல. இப்போ வாங்கி கொண்டு போனா அப்படியே இன்ஜெக்ஷன் பண்ணலாம்.
அதுனா
ஏங்க ஐயா? சரி, ஓகே. பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லைங்களா?
என்னங்க,
வெளி சந்தைக்கும் இந்த சந்தைக்கும் விலை பரவாயில்லைங்களா? மாடெல்லாம்
எல்லாம் அப்படித்தான் இருக்குது.
எல்லாம் அப்படித்தான் இருக்கு. இந்த வாரம் கொஞ்சம் பீக்ல போறங்காட்டி ரேட் அதிகமா தான் இருக்க மாட்டிருக்கு.
சரி, மழை பெஞ்சிருக்குங்களா?
மழை பெஞ்சினாவே ரேட் ஏறி இருக்கிறீங்களா? சரி, நீங்க விவசாயிங்களா?
ஆமாங்க,
இதுக்கு முன்னாடி இங்க சந்தையில மாடு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. மாடெல்லாம் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
ரொம்ப நோவு நொடியெல்லாம் எதுவும் கிடையாது. நல்ல தரமான மாடா கிடைக்கும் இந்த சந்தையில. சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
அவனாசி.
அவனாசி எப்பன், அவனாசியிலிருந்து வர்றீங்க. சரி, ரொம்ப நன்றி. ஐயா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கெடாரி கன்று வாங்கியிருக்காங்க. மூணுமே நல்லா ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் நம்ம புளியம்பட்டி சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. இந்த ஜெர்சி சட்டக்கண்ணும் பூராமே வாங்கி கட்டினது. அது போக அங்கிருந்து கட்டியிருக்காங்க. வாங்கிட்டு போறவங்களாம் அப்படியே கிளம்பிட்டே இருக்கிறாங்க. வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் மெசுவா போயிட்டு இருக்கு. அது போக கொம்பு எடுத்துட்டு இருக்காங்க ஒரு மாட்டுக்கு கிடாரிக்கு. கிடாரி நல்லா நெட்டு போக ஜம்முன்னு இருக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேருங்க?
சதீஷ்குமார்.
சதீஷ்குமார்.
அவரு சொல்றாரு பாருங்க.
உங்க ரேட்டு. உங்க பேருங்க ஐயா?
பேர் வெங்கடாசலம்,
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பெருமாநல்லூர்.
திருமானூர். இப்ப வந்து ஜெர்சி ஒண்ணு வாங்கிருக்கீங்க கிடாரி.
ஆ,
இது எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
பல்லு 6.
6 பல்லுங்களா?
ஆ,
6 பல்லு கிடாரியா?
அதையும் சொல்லுங்க.
வீணாத கிடாரி.
ஏனா கடாரி.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுங்க ஐயா முடிச்சீங்க?
35,000 சொன்னாங்க. ஆ,
35க்கு வாங்கிருக்கீங்க. விலை எப்படி பரவாயில்லைங்களா?
வேலை கொஞ்சம் எச்சுத்தானுங்க. ஆ ஆ அருமை.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
நீங்க எப்படி வியாபாரியா இல்லை வாங்குறவங்க வந்துருக்கீங்களா?
நான் வியாபாரிங்கண்ணா.
வியாபாரி.
ஆமாண்ணா.
இப்போ இந்த ஜெர்சி வந்து என்ன ரேட்னா வரும்?
இது பல்லு போடாத கண்ணுங்கண்ணா.
பல்லு போடாத
ஆமாண்ணா, ஆமாங்கண்ணா. கரெக்டுங்க.
என்ன ரேட்னா வரும்?
22 ரூபா சொல்லிட்டு இருக்காங்கன்னா 17 ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க.
17 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆமாம், பாருங்க கண்ணு நல்ல கண்ணு.
இது எத்தனை மாசமான கண்ணா?
எதுங்க?
எத்தனை மாசம் இருக்குங்க?
ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க.
1.5 வருஷம் கண்ணு. 17 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆமாங்க,
நீங்க என்ன ரேட்டு ஃபைனல் கொடுப்பீங்க?
கொடுத்தாச்சுங்கண்ணா. 17 ரூபாய்க்கு கொடுத்துட்டேன்.
17 ரூபாய்க்கு முடிஞ்சுது.
முடிஞ்சதுங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
25 ரூபாய் கொண்டு வந்தாங்க.
25.
25 ரூபாய்.
கைவசம் இப்ப எத்தனை மாடுகள் இருக்கு?
கைவசம் ஒரு 6 மாடு தான் இருக்குங்க.
6 மட்டும் தான் இருக்கு.
6 மாடு.
நீங்க விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்ல.
பரவாயில்லைங்க.
இந்த மாதிரி ஜெர்சி கிடாரி மட்டும் தான் பண்றீங்களா இல்ல கண்ணு மட்டும் பண்றீங்களா? ஜெர்சில அது போக ஹெச்எப் கிடைக்குமா?
கண்ணு மாடு, சென மாடு எல்லாமே பண்றேங்க. ஆ ஹெச்எப் வாங்கிக்கலாம்.
ஹெச்எப் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஹெச்எப் வாங்கிக்கலாம்.
அது உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி.
95ங்க 78 38 65 04.
04. நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஆமாங்க, அவினாசிங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அது போக பார்த்தோம்னா
சாப்பிட முடியாது.
இது பூராமே ஹெச்எப் ஜெர்சி கிளாஸ்ல சேர்றது. கிட்டத்தட்ட செவல சட்டை கருப்பு சட்டைக்கு விதவிதமா ரக ரகமா
வெளியிட்டு பாருங்க, நடவடிக்கை மோசமா இருக்கு.
பாக்குறதுக்கு எல்லாமே ரெண்டு பல் தரத்துல இல்லைன்னா பல் போடுற கண்டிஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மாடுகளுமே எங்க இருந்து வந்திருக்குன்னு அப்படியே டீட்டெயில் கேட்டலாம். அண்ணன் தான் கொண்டாந்து இருக்கிறாரு. அண்ணா வணக்கம்.
என்ன வணக்கம்.
வேட்டைக்காரன் சொன்னாவே எல்லாத்துக்கும் தெரியும்.
இன்னைக்கு மழை பெஞ்சதுனால இந்த வாரத்துலேருந்து மாடு சூடு பிடிக்குது.
நல்ல சூடு வியாபாரம்.
நல்ல சூடு, நல்ல நல்ல கன்று கொண்டு வந்திருக்கோம்.
சரி,
எல்லா சைஸ்லையும் இருக்கு.
எல்லா சைஸ்லயும் இருக்கு.
10 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் இருக்கு.
35 ரூபாயில இருந்து இருக்குங்களா? அதெல்லாம் பொடிக்கண்ணெல்லாம் என்ன ரேட் வரணும்? வரும் ஜெர்சி
பொடி கண்ணுக்கெல்லாம் ஒரு 13, 14, 15 ஸ்டார்டிங்.
5 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங், 13ல இருந்து ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்.
இதெல்லாங்க இது ரெண்டு பல் தரங்களா?
இதெல்லாம் 25லேருந்து 30 வரைக்கும்.
எல்லாமே ஜெர்சி, எல்லாமே ஜெர்சியில சட்டை.
எல்லாம் சர்ச்சி. ஆ சட்டை பேட்ச் பேட்ச் இதுங்களா?
சரிண்ணா, இது பெருசு ஒன்று வச்சிருக்கீங்க, அது
இது பேட்ச் தான்.
இது பேட்சா? இருங்க, அப்படியே அது நல்லா பெரிய மாடா இருக்கு.
இதை விட பெருசெல்லாம் போயிடுச்சு. பார்த்தேன்,
என்ன ரேட்ல வரும்?
தினந்தான் வருது. இது ஒரு 32 ரூபாய்க்குள்ள வருது.
32. எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்.
ரெண்டு பல் தரத்துல. இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
இதுவே கண்ணு மாடு,
கண்ணு மாடும் இருக்கு, கறவை வத்த மாடும் இருக்கு.
கண்ணு மாடு ரெடி இருக்கு. மத்த கறவை இருக்கு.
இங்க புளியம்பட்டியில லட்சுமணன்பேட்டைக்கு வந்தா எல்லா நாளும் மாடு வாங்கலாம்.
எல்லா நாளுமே மாடு வாங்கலாம். இங்க பேட ரெண்டு தரையில எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்களா?
இப்போ ஒரு 15 உள்ள இருக்கு.
15 உருப்படி இருக்கு. சரி, ஓகே. இதே கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ சரி. 73 97 12 68 66
67 66
68 66.
68 66. பேருனா
ரங்கநாதன், பேட்டை ரங்கநாதன்.
வேட்டை ரங்கநாதன்.
ம்.
சரி.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
ஓகே, அது போக இன்னைக்கு மாடுகள் வரது நிறைய இருக்கு. விற்பனை நல்லா அமோகமா போயிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின மாடுகள். அடுத்து வந்து நம்ம வத்தக்கரவை லைனுக்கு போயிருக்கோம். வத்தக்கரவையில மாடுகள் கொஞ்சம் வரது கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை லேட்டான காட்டி விற்பனை முடிஞ்சிருச்சு என்னமோ தெரியல. ஓகே, அப்படியே உள்ள போய் கேட்டுருவோம் நண்பர்களே. அடுத்த பதிவுல சந்திப்போம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.